ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சனின் இயக்கத்தில் 2023ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ஜெயிலர். ரஜினியின் படங்களிலேயே குறைவான ஹைப்புடன் உருவான படம் தான் ஜெயிலர். அதற்கு முன்பு வெளியான ரஜினியின் ஒரு சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. குறிப்பாக ஜெயிலர் படத்திற்கு முன் ரஜினி நடித்த அண்ணாத்த திரைப்படம் தோல்வி படமாக அமைந்தது. இனி ரஜினி நடிக்க மாட்டார் என்றெல்லாம் வதந்திகள் பரப்பப்பட்டது. மேலும் சூப்பர் ஸ்டார் படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற தவறியதால் அவர் மீது விமர்சனங்களும் விழுந்தன. மறுபக்கம் நெல்சன் இயக்கத்தில் வெளியான பீஸ்ட் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. ஒரு கட்டத்தில் நெல்சனுக்கு ரஜினியை இயக்கும் வாய்ப்பு கூட பறிபோக இருப்பதாக வதந்திகள் பரவின. இது போன்ற வதந்திகளால் ஜெயிலர் படத்திற்கு அந்த அளவிற்கு எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் இப்படத்திலிருந்து வெளியான பாடல்கள் மற்றும் படத்தின் ட்ரெய்லர் ரசிகர்களின் ஹைப்பை அதிகரித்தது. அதன் பிறகு வெளியான ஜெயிலர் திரைப்படம் 2023ஆம் ஆண்டு அதிக வசூலித்த படங்களில் ஒன்றாக இருந்தது. கிட்டத்தட்ட ஜெயிலர் திரைப்படம் 700 கோடி வரை வசூலித்து மாபெரும் வெற்றியை பெற்றது. இப்படத்தின் வெற்றியின் மூலம் ரஜினி மற்றும் நெல்சன் தங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு தரமான பதிலடி தந்தனர். இந்நிலையில் தற்போது ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் தயாராகி வருகின்றது. முதல் பாகம் உருவாக்கும் போது இருந்த எதிர்பார்ப்பை விட தற்போது ஜெயிலர் இரண்டாம் பாகத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. கடந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்சன் தன் ஸ்டைலில் ப்ரோமோ ஒன்றை வெளியிட்டு இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தெரிவித்தார். அதன் பிறகு மார்ச் மாதம் முதல் இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. எஸ்.ஜே. சூர்யா, பகத் பாசில், பாலையா என பலர் இப்படத்தில் நடிப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இதெல்லாம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை. படக்குழு இதுவரை இப்படத்தில் நடிக்கும் நடிகர்கள் பற்றி எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஆனாலும் இணையத்தில் இப்படத்தில் நடிக்கும் நடிகர்கள் பற்றி வெளியாகும் தகவல்கள் ரசிகர்களை எதிர்பார்ப்பில் ஆழ்த்தி வருகின்றது. அந்த வகையில் தற்போது நடிகர் சந்தானம் இப்படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. முன்னணி நகைச்சுவை நடிகராக இருந்த சந்தானம் கடந்த 10 ஆண்டுகளாக ஹீரோவாக மட்டுமே நடித்து வருகின்றார். இந்நிலையில் சிம்புவின் STR 49 படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ள சந்தானம் இனி மற்ற ஹீரோக்களின் படங்களிலும் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினியின் ஜெயிலர் 2 படத்தில் சந்தானம் முக்கியமான ரோலில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. தற்போது சந்தானத்துடன் நெல்சன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அந்த பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும் நிலையில் சந்தானம் கண்டிப்பாக இப்படத்தில் நடிப்பார் என்றும் சொல்லப்படுகின்றது.
ஆனால் சந்தானம் இப்படத்தில் நடிப்பதாக வந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தால் மட்டுமே இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை என தெரிய வரும். அப்படி சந்தானம் இப்படத்தில் நடிப்பது உறுதியானால் 11 வருடங்கள் கழித்து மீண்டும் ரஜினி சந்தானம் காம்போ உருவாகும். கடைசியாக சந்தானம் ரஜினியின் லிங்கா படத்தில் நடித்தார். அதன் பிறகு கடந்த 11 வருடங்களாக ரஜினியின் எந்த ஒரு படத்திலும் சந்தானம் நடிக்கவில்லை. இந்நிலையில் ஜெயிலர் 2 படத்தில் சந்தானம் நடிப்பதாக சொல்லப்படுவதை போல எஸ்.ஜே. சூர்யா இப்படத்தில் வில்லனாக நடித்து வருகின்றார் என தகவல்கள் வருகின்றன. அதே போல பகத் பாசில் இப்படத்தில் முக்கியமான ரோலிலும் பாலையா இப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மேலும் முதல் பாகத்தில் நடித்த சிவராஜ்குமார், மோகன்லால் ஆகியோர் இப்படத்திலும் நடிக்கின்றனர் என தகவல்கள் வருகின்றது. ஆனால் இதை பற்றி இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.